நாளைய வாழ்க்கையின் மீது உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு இருக்கிற கஷ்டங்களுடைய காரணம் அவ்வளவுமே நாளைய வாழ்க்கையை நீங்கள் இன்னைக்கு இப்போ தீர்மானிச்சிட்டு இருக்கீங்க. அந்த கேடு ஒன்று போதும், ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டு இருக்கோம் உங்களுடைய துன்பங்கள். ஒரு காலம் நான் இதனை நாளைக்கு செய்பவனாக இருக்கின்றேன் என்று கூற வேண்டாம். நாளைக்கு நான் இதனை செய்பவனாக இருக்கின்றேன் என்று கூற வேண்டாம். அடுத்த நொடிப்பொழுது உங்களிடம் இல்லை. இருக்கிறதா? நாளைக்கு என்ன செய்ய போகிறேங்கிறது நமக்கு இன்றைக்கி தீர்மானிக்கிறோமா? வாழ்க்கை முழுமைக்கு தீர்மானிக்கிறோம். 100 வயசு வாழ்றதுக்கு இன்றைக்கி தீர்மானிக்கிறோம் எப்படின்னு சொல்லி தீர்மானிக்கிறோம். அப்புறம் 7 ஜென்மங்களுக்கும் சேர்த்து வைக்கிறோம். 7 7 ஜென்மங்களும் உட்கார்ந்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு இவ்வளவு பெருமைக்கும் இடையே இறைவன் நம்மை மன்னித்து வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை கவனிக்க வேண்டும். நிகரில்லாத இரக்கமுடையவன் மனிதர்கள் மீது கருணை புரிவதை தன் மீது கடமையாக்கி கொண்டான். எவ்வளோ பெரிய கேடு, 7 ஜென்மங்களுக்கும் சேர்த்து வைப்பேன்னு சொல்கிறது. அப்படின்னு ஆயிரம் ஆயிரம் கோடிகள்லாம் வச்சுக்கிட்டு காலை இழந்து கையை இழந்து கடைசியில் வந்து புதைக்கப்பட்டது யாருங்களும் தெரியாமல் இருக்குது. எவ்வளவு கொடுமையான சூழ்நிலை பார்த்த பிறகும் பணம் உங்களுக்கு நாளைய வாழ்க்கை முழுமைக்கும் உத்தரவாதம் கொடுக்கக்கூடியதாக ஒரு மாயை ஏற்படுத்தி விட்டிருக்கிறார்கள். அந்த மாயையை தவறு என்றும் பொய் என்றும் அறிவிக்கக்கூடிய ஏகப்பட்ட செய்திகள் தொடர்ந்திருக்கின்றன, நம்மை சூழ்ந்திருக்கின்றன. எவ்வளவு வேணாலும் பணம் தரேன் டாக்டர் காப்பாற்றுங்கன்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக அந்த பணம் அவர்களுக்கு உபயோகப்படுவதில்லை. பின்னர் அவர்கள் கைவிட்ட பிறகு கடவுளை என்று திரும்புகின்றார்கள். அப்பொழுதும் கூட கடவுள் இங்கிருப்பதாக தெரியவில்லை. எப்பொழுது இறைவனுடைய வாக்கு இங்குதான், இறை இல்லம் இதுதான், இறைவனுடைய நெருக்கம் இங்குதான் என்று அந்த மரணிக்கும் சூழ்நிலை உணர்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கை திருப்பப்படுகின்றது. இதுதான் இறை இல்லம் என்று தெரியாத நிலையில், விளங்காத நிலையில் கடவுளே கடவுளே என்று தனியாக கத்தினாலும் சரி, நிச்சயமாக அவருடைய வாழ்க்கை திரும்பப் போவதில்லை. ஏன் மன்றாடினேன் கடவுளை மன்றாடினேன், நீ கை கொடுக்கவில்லை, நீ காது கேட்கவில்லை, கண் இல்லையா காது இல்லையான்னு கேட்பாங்க. நிச்சயமாக நான் கண்ணிருந்து குருடனாக இருந்தேன், அகப்பார்வை இல்லாமல் இருந்தேன். அதன் காரணமாக அந்த அகத்தை விட்டுவிட்டு வெளியேறிட்டேன். இனி கடவுளை வெளியே கூப்பிட்டேன் இல்லை, உள்ளத்தில் யார் கூப்பிட்டிருக்கார்களோ அவர்களுக்கு மீண்டும் ஒரு புது வாழ்க்கை உண்டு அவர்களுக்காக. அவங்களே சொல்லுவாங்க, நான் மறுபிறவி எடுத்த மாதிரி இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இந்த மறுபிறவியில் நாம் வாழ வேண்டும். பழைய வாழ்க்கை கடந்த மூச்சு முடிந்துவிட்டது, புது மூச்சு, உயிர் மூச்சு, அந்த மூச்சில் நான் வாழ வேண்டும். இதனை நான் நம்பிக்கை கொள்ள வேண்டும்.
இதனை நான் நாளை செய்பவனாக இருக்கின்றேன் என்று ஒருபோதும் கூறிவிடாதீர்கள். நரக வாழ்க்கையின் பக்கம் நாம் ஈர்க்கப்பட்டுவிட்டோம். சுகமான வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று எப்பொழுது நாம் விரும்புகின்றோம். வானங்களையும் பூமியையும் உங்களுக்காக முன்மாதிரி என்று படைக்கின்றான். அவன் ஒரு காரியத்தை விதித்து அதன் கூறுவதெல்லாம் ஆகு என்பதுதான் உடனே ஆகிவிடுகின்றது. அவன் பக்கம் நான் திரும்ப எனக்காக வானங்களும் பூமியும் மாறுகிறது என்ற சூழ்நிலைகள் மாறுகின்றன. இந்த சூழ்நிலையுடைய அரண் போன்ற அந்த ஒரு பாதுகாப்பு, எந்த கேடும் என்னை வந்து சூழ்ந்து விடாது. எந்த கெட்ட நேரமும் எந்த கெட்ட பார்வையும் மற்றவர்களுடைய கண்திருஷ்டியும் நம் மீதோ நம் குடும்பத்தின் மீதோ விழாது. இவன் எனக்கு வேண வச்சிருப்பானோ அவன் வச்சிருப்பானோன்னு நினைக்கிறோமே, பெரும் கேடு. நல்லவங்கெல்லாம் சம்பந்தமே இல்லாதவங்களெல்லாம் நம்ம வந்து இவ்வளோ மோசமாக நம்ம வந்து அவங்கள வந்து சந்தேகிக்கும் பொழுது அதனுடைய கேடுகளையும் வாழ வேண்டியதாக போயிடும். நிச்சயமாக நான் மிகவும் எச்சரிக்கையோடும் இறைவனுக்கு பணிந்தவர்களாகவும் என்னுடைய தெய்வ இல்லம் உள்ளம்தான் என்பதை அறிந்த நிலையில் அங்கு நான் செவியேற்பவனாகவும் இருக்கின்றேன். ஒவ்வொரு செய்தியும் மனதிற்கு அங்கிருந்து வருகின்றது. இவ்வளவு நெருக்கமாக இருக்கக்கூடிய இறை சக்தியை விட்டுவிட்டு நாம் புனித யாத்திரை மேற்கொள்கின்றோம். எவ்வளோ தூரம் நடந்து போகிறோமோ புனித யாத்திரை. அங்கே நடந்து போயிட்டு அந்த புனித யாத்திரையை முடிக்கக்கூடிய அந்த இடத்துல அவ்வளோ பேரும் கேடுகளை வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அவ்வளோ நோய்களை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஊர் மக்கள் சொல்கிறத கேட்டால் எவ்வளோ கேடுங்கிறத புரிஞ்சுக்கங்க. உள்ளத்திற்கு இணையான ஒரு தெய்வ இல்லம் கிடையாது. இறைவனுடைய சன்னிதானம் அது மட்டும்தான். அதன் பார்வையில் நீங்கள் குளிர்ச்சி அடையுங்கள். அதனுடைய பார்வை உங்கள் மீது எப்பொழுதுமே இருக்கின்றது. ஒரு சிறு கஷ்டம் வந்தாலும் அந்த நிமிஷமே சுகமாகட்டும் என்ற அந்த பார்வை, அந்த செய்தி நம்மிடம் இல்லாமல் இல்லை. அதற்கு புறம்பாக என்னுடைய அறிவு கலந்திருக்கிறது என்னுடைய மனதில். அதுதான் அதிகமாக வேலை செய்கின்றது நாளைய வாழ்க்கையை பற்றி. நாளைய வாழ்க்கை உங்களிடம் நிச்சயமாக இல்லை. இதன் காரணமாகத்தான் என்னிடம் இருக்கிறது என்ற அந்த எண்ணத்தை கொண்டு வாழ்ந்த வினைதான் இன்று வரை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கூடிய அவ்வளவு கேடுகளும். இதைவிட மேலானதை, இதுவரையில் நான் வாழ்ந்த கெட்ட வாழ்க்கை இதைவிட மேலானதை நீ எனக்கு அறிவிக்கக்கூடும் என் இறைவனே. எப்போ திருப்தி அடைங்க. நிச்சயமாக இன்னும் அதிகமான என்னுடைய பாவங்களெல்லாம் நான் செய்யாமல் இருந்து அதில் நன்மைகளை செய்திருந்தால் என்ன நன்மை அடைந்திருப்பேனோ அந்த நன்மையோடு இன்று முதலாக நான் வாழ ஆரம்பிக்கின்றேன். நான் செஞ்ச பாவத்தினுடைய விளைச்சல் இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்கிறேன். அந்த பாவம் செய்யாமல் நன்மை செஞ்சிருந்தால் என்ன விளைச்சல்களோ அந்த விளைச்சல்களோடு சேர்ந்து இன்றைக்கி நீங்கள் கேட்கக்கூடிய நன்மையும் கூட்டி அதிகரித்து நான் தர்றேன். இதுக்கு நிகரான ஒரு வாக்கை கொடுப்பவன் எவன்? நிகரில்லாத அன்புடையவன். மன்னிப்பை தன்னுடைய கடமையாக ஏற்றுக்கொண்டு கருணை புரிவதையும் தனக்காக மாற்றிக்கொண்டவன். எந்த நேரமும் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றான்.